இன்றைய தினம் இளையவேந்தர் பேரவையில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வில், பேரவையின் தலைவர் சேவாரத்னா டாக்டர் தா. ஆனந்த முருகன் அவர்களால் திரு. பிரபு ஸ்கின்னர் அவர்கள் விளையாட்டுத்துறையின் மாநில அமைப்பு செயலாளராக அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையை முன்னேற்றும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட இந்த நியமனம், இளையவேந்தர் பேரவையின் செயல்பாடுகளுக்கு புதிய ஊக்கத்தையும், விளையாட்டுத் துறையில் அமைப்பு சார்ந்த வளர்ச்சிக்கும் வலுவான அடித்தளத்தையும் அமைப்பதாக கருதப்படுகிறது. இந்த முக்கிய நிகழ்வின்போது மாநில அமைப்பு செயலாளர் திரு. சத்யா, மாநில மகளிர் அமைப்பு செயலாளர் திருமதி. ஷோபா, அகில இந்திய அமைப்பு செயலாளர் திரு. சுரேஷ், தென்சென்னை அமைப்பு செயலாளர் திரு. ஜெயக்குமார், விருகம்பாக்கம் பகுதி செயலாளர் திரு. மகாலிங்க சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பொறுப்பு ஏற்ற திரு. பிரபு ஸ்கின்னர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நியமனம் இளையவேந்தர் பேரவையின் அமைப்பு வலிமையையும், விளையாட்டுத் துறையில் இளைஞர்களை ஒருங்கிணைக்கும் அதன் உறுதியான செயல்திட்டத்தையும் வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது.